நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய தலையில அடுத்த ஒரு இடியை இறக்கி இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதனால கடும் சோகத்துல இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான கைகளை நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது எந்த அளவுக்கு இந்தியாவை வந்து பாதிக்க போகுது அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது வந்து நம்முடைய பொருளாதாரத்தையே வந்து ஆட்டி படைக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல இந்தியா அவ்வளவு சொல்லியும் இந்தியா பேச்சை கேட்காம வங்கதேசம் வந்து இப்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. ஒரு முக்கியமான சம்பவத்தை செஞ்சிருக்கு. இதனால கொந்தளிச்சு போயிருக்காங்க இந்தியா. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்படி இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த நாடுகளை மட்டும் மிரட்டல, தாலிபான்களை போய் மிரட்டியிருக்காங்க. உடனடியாக தாலிபான்கள் வந்து அமெரிக்காவுக்கு கடுமையான ஒரு அடியை ஒன்று கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் அமெரிக்காவுடைய அதிபராக பதவியேற்றுள்ள நிலையில தான் பல முக்கிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாரு. இந்த உத்தரவு வந்து இந்தியாவுடைய பணவீக்கத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னும், இது வந்து வரும் மார்ச் மாதம் இருக்கு இல்லையா, இதுல இருந்து தொடங்கும், அதாவது மார்ச் மாதம் முதல் இது தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பணவீக்கத்துக்கு முக்கிய காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய் தான். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியன் ரிசர்வ் வங்கி முக்கியமான விஷயத்தை ஆய்வு செஞ்சு சொல்லியிருந்தாங்க. அதாவது சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை வந்து வெறும் பத்து டாலர் உயர்ந்துச்சுன்னா அது இந்திய பணவீக்கத்தை வந்து ஜீரோ புள்ளி நாலு சதவீதம் அளவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதுக்கும் மார்ச் மாதம் நடக்க போகும் மாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சம்பந்தம் இருக்கு நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தியாவில் பெட்ரோலை விற்பனை செய்யும் பாரத் பெட்ரோலியமாக இருக்கட்டும், இந்துஸ்தான் பெட்ரோலியமாக இருக்கட்டும், ஏன் இந்தியன் ஆயிலா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த எண்ணெயை வந்து இந்தியாவில் வச்சு பெட்ரோல் தனியாக டீசல் தனியாக பிரித்து விற்பனை செய்யறாங்க. கடந்த ஆண்டு நாட்டுடைய மொத்த கச்சா எண்ணெய் தேவையில நாற்பது சதவீதத்தை வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஈராக், ஈரான் உள்ளிட்ட அரபு நாடுகள்ல கச்சா எண்ணெய் இருந்தாலும் ஏன் நாம வந்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கவுண்ட் தான் காரணம். உதாரணத்துக்கு அரபு நாடுகள் வந்து அஞ்சு ரூபாய்க்கு கச்சா எண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளால ரஷ்யா வந்து மூணு ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு அறிவிச்சாங்க. இதனாலதான் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வந்து வியாபாரம் செஞ்சாங்க. உடனே அஞ்சு ரூபா ஏழு ரூபா அப்படின்னு வந்து கணக்கு போட்டுறாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் அஞ்சு ரூபா அப்படின்னா, அதாவது அவங்களோட ஈராக் ஈரானை விட கம்மியா ரஷ்யா வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் இந்தியா போனாங்க. இந்த வியாபாரத்துக்கு தான் ட்ரம்ப் அவர்கள் தற்போது செக் வச்சிருக்கிறாரு. அதாவது ரஷ்யாவுடைய எண்ணெய் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இது மேல அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிப்பதாக அறிவிச்சிருக்கு. யாரும் வந்து ரஷ்யா கூட அன்னம் தண்ணி பழகக்கூடாது அப்படின்னு கராராக சொல்லிட்டாங்க. அதாவது மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இந்த உத்தரவு வந்து அமலுக்கு வர இருக்கு. இதுதான் இப்போ இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா இந்தியா ஒன்றும் அமெரிக்கா தான் கதி அப்படின்னு கிடக்கல. அதனால அவங்க சொன்னதை நாம அப்படியே கேட்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. இருந்தாலும் அமெரிக்கா பேச்சை கேட்காம போனோம்னா China நம்ம கிட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது சப்போர்ட்டுக்கு அமெரிக்கா வந்து வராம போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சு சூதானமா தான் நாம இருந்துக்கணும். இதைத்தான் நேற்றைய வீடியோல நம்ம சொல்லாம விட்டுட்டோம். பல ஜியோ பொலிட்டிக்ஸ் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் அது புரிஞ்சிருக்கும். சில பேர் வந்து நீ என்ன பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம்னு போட்ட, இந்தியா போய் அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆயிருக்கு, இதுதான் இந்தியாவுடைய பிரம்மாஸ்திரமா, நீ என்ன தலைப்பை இப்படி போட்டிருக்க அப்படின்னு பலரும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்குமே நான் தெளிவாக சொல்லிக்க விரும்பிக்கிறேன்.
அதாவது இந்தியா வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒரு நாட்டை போய் பகைத்து கொள்ள முடியாது, பகைத்துக்கவும் மாட்டாங்க. China போன்ற நாடுகளே அவ்வளோ சீக்கிரம் நம்ம பகைச்சிக்க முடியாது. அப்படி இருக்கையில நம்முடைய நட்பு நாடாக விளங்கிட்டு இருக்கும் அமெரிக்கா நமக்கு ரொம்பவுமே முக்கியம். அப்படி இருக்கையில அமெரிக்கா ஒன்று பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவுக்கு போட்டியாக நம்ம பண்ணணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நம்முடைய பொருளாதாரம் அதில் பாதாளத்துக்கு போகும். அமெரிக்கா நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நாம போய் அமெரிக்கா கிட்ட வம்பு வச்சுக்க முடியாது. அமெரிக்காவுடைய வழியிலே அதாவது முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து செஞ்சிருக்கிறாரு, செய்ய போறாரு. அதே போல ட்ரம்ப் அவர்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரி விதிப்பேன் அப்படின்னு சொன்னது எதுலன்னா, டாலரை வந்து யார் வந்து விரும்பாம வேற ஒரு நாணயத்தை பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுல பிரிக்ஸ் நாடு அப்படின்னு குறிப்பிடல. அப்படியே பிரிக்ஸ் நாடுன்னு குறிப்பிட்டிருந்தாலும் இந்தியா இருந்தாலும் அதுல இந்தியாவை மட்டும் மென்ஷன் பண்ணி அவர் சொல்லல. இந்தியா வந்து அழுத்தம் திருத்தமாக நாங்க வந்து வேற கரன்சியை பயன்படுத்த போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கையில இந்தியா வந்து சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலமா தான் ஃபர்ஸ்ட் காய் நகர்த்துவாங்க. அதுக்கப்புறமா தான் எந்த இடத்துல, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு தேவை இருக்கும். இந்தியாவுக்கு அமெரிக்கா மூலமா ஒரு தேவை இருக்கும், அமெரிக்காவுக்கு இந்தியா மூலமா ஒரு தேவை இருக்கும். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு ஒரு தேவை வரும்போது இந்தியா அதை வச்சு காய் நகர்த்துவாங்க. அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு கிடுக்குப்பிடியை போடுவாங்க. அது மூலமா நம்ம வந்து அமெரிக்காவுக்கிட்ட வேலை வாங்கிக்கலாம், நாம வந்து அமெரிக்காவை சாத்துறதுக்காக இந்தியா காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதைத்தான் நேற்று நான் வந்து கொஞ்சம் தெளிவா சொல்லாம வெறும் நியூஸை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன். பல நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்க எல்லாத்துக்கும் சாரி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். அதாவது அமெரிக்கா கிட்ட நம்ம கொஞ்சம் சூதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த செய்தியை தான் இப்போ நம்ம கண்டினியூ பண்ண போறோம். சரி, இப்போ என்ன, ரஷ்யா கிட்ட நம்ம பெட்ரோல் வாங்கக்கூடாது, அதுதானே அமெரிக்காவுடைய கண்டிஷனா இருக்கு, அவ்வளவுதானே. எண்ணெயிலிருந்து வாங்கக்கூடாது, வரும் மார்ச் பன்னெண்டாம் தேதியிலேருந்து. சரி விடு, இனி உங்ககிட்ட பெட்ரோலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்முடைய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதுல இன்னொரு ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா வந்து அநியாய விலைக்கு வந்து விற்பாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து நம்ம அமெரிக்காவுடைய டாலரை கொடுத்தாதான் பெட்ரோலை தருவாங்க. டாலருக்கு நாம எங்க போறது? இதே நம்முடைய பங்காளி ரஷ்யாவா இருந்தா ரூபாயை கொண்டா பெட்ரோலை புடி அப்படின்னு வியாபாரம் பண்ணியிருப்பான். ஆனா அமெரிக்கா கிட்ட நாம அப்படி பண்ண முடியாது. அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க டாலரை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளும். ஆக இப்படி இருக்கையில தான் வருகிற மார்ச் மாதம் முதல் இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவுல வாங்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யாவை விட அதிக விலையில தான் அமெரிக்கா வியாபாரம் செய்யும். இதனால இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விலை உயர்வு பணவீக்கத்தை வந்து அதிகரிச்சு நம்மளை போன்ற சாமானிய மக்கள் தலையில தான் வந்து விடியும். அதனால மார்ச் மாதத்திலிருந்து நம்முடைய மனசை வந்து தேத்திக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் மனசு வச்சார் அப்படின்னா நாம ரஷ்யா கிட்ட இருந்து இறக்கி இப்போ நம்முடைய நாட்டுல வந்து எந்த அளவுக்கு பெட்ரோல் டீசல் விலை போகுதோ அதே அளவுக்கு போகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே போல அடுத்து வங்கதேசம் சம்பந்தமான செய்திகளை பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கும் விதமாக வங்கதேசம் வந்து இப்ப செயல்பட்டுட்டு வருது. இப்ப லேட்டஸ்டா வங்கதேசம் செஞ்சிருக்கும் செயல் தான் இந்தியாவை ரொம்பவுமே கடுப்பேத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புடைய ஐஎஸ்ஐ தலைவர் அசீம் மாலிக் இருக்கார் இல்லையா, இவர் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசம் போயிருக்கிறாரு. இந்தியாவுக்கு எதிரான சதி ஆலோசனைகள்ல இரண்டு நாட்டு உளவு அமைப்பினரும் ஈடுபட்டுள்ளதாக இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா அவர்கள் ஆட்சியில இருந்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளாக இருக்கட்டும் சதி திட்டங்களை வந்து தடுத்துட்டு வந்தாரு.
அதே நேரத்தில் வங்கதேச விவகாரங்கள், சார்க், எல்லை தாண்டிய தீவிரவாதம் போன்ற பலவற்றில் இந்தியாவுடைய நிலைப்பாட்டை தான் ஷேக் ஹசீனா அவர்கள் பின்பற்றிட்டு வந்தார். அவர் வந்து பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில தான் வங்கதேசத்துல இந்திய விரோத மனநிலை கொண்ட அமைப்பினர் இடைக்கால அரசை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்க வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ வங்கதேசத்தில் இருந்தபடியே இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளை தீவிரப்படுத்த திட்டமிட்டுட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச இராணுவங்களுக்கு இடையிலான உறவுகள் புதிய உத்வேகம் பெற்றிருக்கு. பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புடைய தலைவரின் முதல் பயணமாக ஐஎஸ்ஐ தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் அசீம் மாலிக் அவர்கள் டாக்காவுக்கு வருகை தந்திருக்கிறாரு. இது இந்தியாவுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு எல்லைகள்ல புதிய பாதுகாப்புக்கு வந்து சவால்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துபாய் வழியாக டாக்கா வந்த அசீம் மாலிக்கை வங்கதேச ராணுவத்துடைய லெப்டினன்ட் ஜெனரல் முகமது பைசூர் ரகு அவர்கள் வந்து வரவேற்றிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய பல்வேறு இராணுவ உளவு அதிகாரிகள் பேகம் கலிதா ஜியாவுடைய கட்சி நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. ஐஎஸ்ஐ தலைவருடைய வங்கதேச பயணம் இந்தியாவுக்கு எதிரான எல்லை தாண்டிய நாச வேலைகள் மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தை கொண்டவை. சமீபத்தில் வங்கதேச ராணுவ உயர்மட்ட ஜெனரல் ஒருவர் இஸ்லாமாபாத் வந்து போயிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஐஎஸ்ஐ உடைய தலைவர் வந்து வங்கதேசத்துக்கு போயிருக்கிறது இந்தியாவுக்கு கடும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு தூரம் சொல்லியும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு India பொறுமையா எந்த ஒரு எதிர் நடவடிக்கையும் எடுக்காம பொறுமையா அமைதி காத்துட்டு வந்திருந்த நிலையில தான் வங்கதேசம் இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வருது. இது வந்து வங்கதேச வரலாற்றிலேயே நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இடத்துல இப்போ ஒரு எதிரியை, ஒரு துரோகியை உள்ளார விட்டுருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்தியாவுக்கு இதுல எந்த அளவுக்கு தலைவலி இருக்கோ அதே போல வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய போது விட்டு சென்ற ஆயுதங்களுக்கான நிவாரணத்தை வழங்க தலிபான்களிடம் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலிபான் கைப்பற்றிய ஏழு பில்லியன் டாலர் அமெரிக்க ராணுவ உபகரணங்களை திருப்பி தருமாறும் அல்லது நீங்க வந்து அதுக்கான தொகையை கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனா ட்ரம்ப் அவர்களுடைய இந்த கோரிக்கையை தாலிபான் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் பதினொன்னுல பாத்தீங்கன்னா அமெரிக்க படைகள் மொத்தமாக ஆப்கானிஸ்தான்ல இருந்து வெளியேறும் அப்படின்னு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி தான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் வந்து வெளியேறினாங்க. ஒவ்வொரு ராணுவ தளத்திலிருந்தும் அமெரிக்க படைகள் வெளியேறிய நிலையில அதை தாலிபான் உடனே கைப்பற்றினாங்க. அமெரிக்க படைகள் வெளியேறிய நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தலிபான் படைகள் ஆப்கானிஸ்தான் நகரங்களை மீண்டும் கைப்பற்றினாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்சியையும் பிடிச்சாங்க. இப்போ அங்கே தலிபான் ஆட்சி தான் நடக்குது. அது மட்டும் இல்லாம அமெரிக்க படைகள் வெளியேறும் போது மொத்தமாக அனைத்து ஆயுதங்களையும் எடுத்துட்டு போல. சில நவீன துப்பாக்கிகள், குண்டுகளை மட்டும்தான் அமெரிக்க படைகள் வந்து தங்கள் நாட்டுக்கு மீண்டும் எடுத்துட்டு போனாங்க. மாறாக மற்ற துப்பாக்கிகள், குண்டுகள், ஜீப்புகள் எல்லாமே ஆப்கானிஸ்தான்ல தான் அமெரிக்க படைகள் விட்டுட்டு போனாங்க.
இந்த ஆயுதங்களை கைப்பற்றிய தாலிபான் படைகள் இதை வச்சு ஆப்கானிஸ்தானுடைய பாதுகாப்பு படைகளை மிரட்டி ராணுவத்தை ஓடவிட்டு தற்போது ஆட்சியை நடத்திட்டு வருது. அந்த ஆயுதங்களை இப்போதும் தாலிபான்கள் தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, தாலிபான்களிடம் அது எல்லாமே அமெரிக்க தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதங்கள், அவை ஒப்பந்தத்தின்படி எங்களுக்கு மீண்டும் நீங்க கொடுக்கணும், எங்களுடைய ஆயுதங்களை நீங்க பயன்படுத்த அனுமதி இல்லை, அதனால அதை நீங்க திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாரு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாலிபான் கைப்பற்றிய ஏழு பில்லியன் டாலர் அமெரிக்க ராணுவ உபகரணங்களை திருப்பி தரணும் அல்லது அதுக்கான தொகையை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் கோரிக்கை வச்சாரு. ஆனா ட்ரம்ப்புடைய இந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு தாலிபான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா கேட்கும் ஆயுதங்களை எல்லாம் திருப்பி கொடுக்க முடியாது, அது மட்டும் இல்லாம அமெரிக்கா கேட்கும் தொகையை திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு ட்ரம்ப்புக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால ட்ரம்ப் அவர்களுக்கும் தாலிபான்களுக்கும் இடையே இப்போ வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.